மக்களே, மக்களுக்கு மக்களே, அனைவருக்கும் வணக்கம். aadi மாதம் அப்படின்னு சொன்னாலே அது வந்து வழிபாட்டுக்கான மாதம். நிறைய திருவிழாக்கள் நடக்கும், அம்மனுக்கு நிறைய பண்டிகைகள் எடுப்பாங்க, கூழ் ஊற்றுவாங்க, மஞ்சள் தெளித்து வீடெல்லாம் நோய் நொடி இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய வழிபாடுகள் நடத்துவாங்க. அப்படியே சமயம் சார்ந்தே நம்ம வந்து இந்த aadi மாதத்தை பார்த்துக்கிட்டு இருப்போம். ஆனால் நான் ஏற்கனவே Adiperukkuலேயே சொல்லியிருக்கேன், Adiperukku அப்படிங்கிறதே சமயம் சார்ந்த விழா கிடையாது, அது தமிழர்களுடைய மரபு சார்ந்த விழா அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா தண்ணீரை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தமிழர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு மரபு விழா அப்படிங்கிறத நான் ஏற்கனவே உங்களுக்கு பதிவு செஞ்சிருக்கேன் இல்லையா? அதே மாதிரி இன்னொரு மிகச்சிறந்த தொழில்நுட்பம் இந்த aadi மாதத்துல மறைஞ்சிருக்கு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா முளைப்பாரி வைக்கிறது. முளைப்பாரி வைக்கிறதுல அப்படி என்ன சிறப்பு மறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, விவசாயத்துல தமிழன் மிகச்சிறந்த தொழில்நுட்பங்களை பயன்படுத்தினான் அப்படிங்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய அறிவியல் ஆதாரம், ஒரு தொழில்நுட்பம் அப்படிங்கிறது தான் இந்த முளைப்பாரி அப்படிங்கிற நிகழ்வு. ரெண்டாயிரத்தி ஆறுல தான் இந்த விதை ஆய்வு இயக்ககம் அப்படிங்கிற விதை மையத்தை வந்து தமிழ்நாடு அரசு ஆரம்பிச்சது. இந்த விதை மையத்தினுடைய வேலை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு விவசாயம் பண்ணக்கூடிய விளைச்சலை போகக்கூடிய அந்த விதை அப்படிங்கிறது நல்ல தரமான விதையா, வீரியம் மிக்க விதையா, இந்த விதையை விதைச்சோம் அப்படின்னு சொன்னா நல்ல விளைச்சல் கிடைக்குமா, நோய்வாய்ப்படாத விதையா, ஈரப்பதம் அதிகம் இருக்கிற விதையா அப்படிங்கிற எல்லாத்தையும் இந்த விதை மையம் தான் ஆய்வு செய்யும். ஆய்வு செஞ்சு இது நல்ல தரமான விதை தான், இதை வந்து விளைச்சலுக்கு பயன்படுத்தலாம், இந்த விதையை நம்ம வந்து விதைச்சோம் போகம் செஞ்சோம் அப்படின்னு சொன்னா நல்ல ஒரு விளைச்சல் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு உதவக்கூடிய வேலையை தான் இந்த விதை மையங்கள் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனா இந்த விதை மையங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நாம என்ன செஞ்சிருப்போம்? இது தரமான விதை தானா, இது வீரியமிக்க விதைதானா, நோய்வாய்ப்படாத விதைதானா, மரபணு மாற்றம் செய்யாத ஹைபிரிடுன்னு சொல்லக்கூடிய கலப்பிட விதைகள் வந்து இதுல கலக்கலை அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிட்டு இருப்போம்னு நீங்க நினைக்கிறீங்க? அதற்காக பயன்படுத்தப்பட்ட தொழில்நுட்பம் தான், தமிழர்களால பயன்படுத்தப்பட்ட ஒரு அறிவியல் தொழில்நுட்பம் தான் இந்த முளைப்பாரி வைக்கிற இந்த நிகழ்வு. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம அறுவடை செய்கிறோம் இல்லையா, அறுவடை செய்யும் போது நெல்லாகட்டும் இல்லைன்னா தானியங்களாகட்டும் அதில் இருக்கக்கூடிய அந்த தரமான விதைகளை அடுத்த போகத்துக்கு அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சிருவாங்க நம்முடைய விவசாயிகள். எடுத்து வச்ச அந்த விதைகளை ஒரு கோட்டை கட்டியோ இல்லைன்னா குதிர் மாதிரி ஒரு பெரிய மண்சட்டியிலையோ பாதுகாத்து வைப்பாங்க. அப்படி பாதுகாக்கிற விதைகள் வந்து பூச்சி அரிக்காமல் இருக்கணும் இல்லையா? அப்படி பூச்சி அரிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக என்னெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னா, வேப்பலை, நொச்சி இலை, மஞ்சள், வசம்பு இன்னும் சில மூலிகைகளையும் கலந்து அதில் தெளித்து ஒவ்வொரு அமாவாசைக்கும் அந்த விதைகளை வெளியே எடுத்து பனியிலையும் வெயில்லையும் அதை காய வச்சு மறுபடியும் அதை சேமிச்சு வைப்பாங்க. அப்படி குதிர்கள்லையும் கோட்டைகள்லையும் பாதுகாத்து வைத்திருக்கக்கூடிய, பூச்சி படாம பொத்தி பொத்தி நம்ம பாதுகாத்து வைத்திருக்கக்கூடிய அந்த விதைகள் இருக்கு பாருங்க. அந்த விதைகளை மாசி, பங்குனி, சித்திரை இந்த மாசத்திலேயே விதைக்க தொடங்கி சிலர் வந்து கோடை சாகுபடியை ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா பல பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த aadi மாதத்துல தான் தென்மேற்கு பருவமழை பொழியுது இல்லையா, aadi பதினெட்டுல தான் இந்த ஆற்றுல வந்து தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடி வந்து குளம், குட்டை, ஏரி எல்லாம் நிரம்பும் இல்லையா. அப்ப தண்ணீர் நீர் ஆதாரம் அப்படிங்கிறது விவசாயத்துக்கு நமக்கு கிடைச்சிருது. அப்ப விவசாயத்தை தொடங்குவாங்க. அந்த விவசாயம் தொடங்குறதுக்கு முன்னாடி அந்த விதையை வந்து பரிசோதனைக்கு உள்ளாக்குவாங்க. அந்த பரிசோதனை பண்ணக்கூடிய அந்த நிகழ்வு தான் இந்த முளைப்பாரி. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த சேமித்து வைத்திருக்கக்கூடிய அந்த விதைகளை ஒரு ஒரு மண் சட்டியிலேயோ இல்லை ஒரு பனை ஓலையினாலான அந்த பெட்டியிலேயோ இல்லைன்னா ஒரு மூங்கில் கூடையிலேயோ எடுத்து வச்சு ஆற்றுல போய் மண் எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த சட்டியை அந்த மண்ணில் நிரப்புவாங்க. குறித்து வச்சுக்கோங்க, ஆற்றுலேருந்து எடுத்து வரக்கூடிய வண்டல் மண் தானே தவிர்த்து களிமண் கிடையாது. இந்த முளைப்பாரிக்கு நம்ம களிமண்ணை பயன்படுத்தக்கூடாது, சரியா? வண்டல் மண்ணை தான் நம்ம பயன்படுத்தணும். அந்த வண்டல் மண்ணை அந்த சட்டியில் நிரப்பி வச்சுருப்பாங்க. இந்த முளைப்பாரி சட்டியை ரெடி பண்ணி வச்சுருவாங்க. இந்த முளைப்பாரி சட்டியை ரெடி பண்ணி வச்சுட்டு அந்த தரமான விதைகள்னு நம்ம தேர்ந்தெடுத்து வச்சிருப்போம் பாருங்க. அறுவடை செஞ்சு முதல்ல எடுத்து வைக்கக்கூடிய அந்த தரமான விதைகள் இருக்கு இல்லையா, அந்த விதைகளை ஆட்டு சாணம் இல்லைன்னா மாட்டு சாணத்துல அந்த சாணப்பாலில் அந்த பாவி அந்த விதைகளை ஒரு சாக்குல வைக்கோலை நிரப்பி அதுக்குள்ள இரவு முழுக்க வச்சிருவாங்க. அந்த கட்டி வச்சிருவாங்க. அந்த இரவுல கட்டி வைக்கும்போது அது வந்து கொஞ்சம் முளை விட்டுருக்கும். அந்த முளை விட்டு அந்த பயிரை எடுத்து நம்ம ஏற்கனவே முளைப்பாரி சட்டி தயார் செஞ்சு வச்சுருப்போம் இல்லையா, அந்த முளைப்பாரி சட்டியில் இந்த விதைகளையும் முளை விட்ட இந்த விதைகளையும் விரவி உள்ளுக்குள்ளே வச்சிருவாங்க. சூரிய ஒளி படக்கூடாது. சூரிய ஒளி படாத ஒரு இருட்டு அறையில தான் இந்த முளைப்பாரி சட்டியை பத்திரப்படுத்தி வச்சிருப்பாங்க. காலையிலையும் மாலையிலையும் அப்பப்போ தேவையான அளவுக்கு தண்ணீரை தெளிச்சு விட்டு அதை பாதுகாத்துட்டே இருப்பாங்க. இந்த பாதுகாக்கிற வேலையை யாருக்கிட்ட கொடுப்பாங்க அப்படின்னா பெண்கள் கிட்ட ஒப்படைப்பாங்க. ஏன் இந்த வேலையை பெண்கள் கிட்ட ஒப்படைப்பாங்க அப்படின்னா, நம்முடைய தமிழர்களுடைய ஒரு பழக்கம் வந்து என்னன்னா, பெண்மையை வளமையின் குறியீடாக தமிழர்கள் கொண்டாடினார்கள். அப்போ ஒரு பெண் கையில நம்மளை செழிக்க வைக்கக்கூடிய, நம்ம வாழ்க்கையை வளமாக்கக்கூடிய ஒரு ஆதாரத்தை கொடுத்தோம் அப்படின்னா அது இன்னும் செழிக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தமிழருக்கு இருந்தது. அதனால தான் இதை வந்து பெண்களை பாதுகாக்க சொன்னாங்க. இந்த முளைப்பாரி விதையை தேர்ந்தெடுக்கிறது, இந்த முளைப்பாரி போடுறது, அந்த முளைப்பாரி முளைத்ததற்கு பிறகு அதை வந்து ஊர் பொதுக்கூட்டத்தில் கொண்டு வந்து வைக்கிறது, அதை வந்து தண்ணியில கலக்கிறது வரைக்கும் இந்த பெண்கள் தான் இந்த வேலைகளை எல்லாம் பார்ப்பாங்க. கிட்டத்தட்ட எட்டு நாள் இந்த முளைப்பாரியை வந்து பாதுகாத்துட்டு வருவாங்க. வெளியாட்கள் யாரையுமே வீட்டுக்குள்ள அனுமதிக்க மாட்டாங்க. அப்போ வீட்டுக்குள்ள முளைப்பாரி போட்டிருக்கோம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியணும் இல்லையா? இல்லைன்னா வெளியாட்கள் உள்ள வந்துருவாங்க இல்லையா? அதற்கு அந்த குறியீடா என்ன பயன்படுத்தினாங்க அப்படின்னா, இந்த வாசல்ல வேப்பிலை தோரணங்களை கட்ட ஆரம்பிச்சாங்க. இந்த வேப்பிலை தோரணம் எந்த வீட்டு வாயில் முகப்புகள்ல எல்லாம் கட்டப்பட்டிருக்கோ அந்த வீட்டுல எல்லாம் முளைப்பாரி வச்சிருப்பாங்க, முளைப்பாரி வச்சிருக்காங்க நம்ம அந்த வீட்டுக்குள்ள போகக்கூடாது இந்த முளைப்பாரி முடிகிற வரைக்கும் அப்படிங்கிறதுக்கான குறியீடா இந்த வேப்பிலை தோரணம் வந்து பயன்படுத்தப்பட்டது. எட்டு நாட்கள் இந்த முளைப்பாரி வச்சதுக்கு அப்புறம் எடுத்து பார்த்தா அது தரமான விதையா இருந்தது அப்படின்னா நல்ல முளைச்சி நல்ல செழித்து நிற்கும் அந்த முளைப்பாரி. அதை எடுத்துட்டு வந்து எங்க வீட்டு முளைப்பாரியை பாருங்க அப்படின்னு பெண்கள் எல்லாரும் அந்தந்த வீட்டுல இருந்து முளைப்பாரியை எடுத்துட்டு வந்து ஊர் பொதுவில் வைப்பாங்க. ஊர் பொதுவில் வச்சு நல்ல அனுபவம் பெற்ற ஒரு விவசாயி இருப்பார் பாருங்க. அந்த விவசாயி என்ன பண்ணுவார் அப்படின்னா அந்த முளைப்பாரி சட்டியில இதுதான் செழித்து வளர்ந்திருக்கிற முளைப்பாரி அப்படின்னு சொல்லிட்டு தேர்ந்தெடுப்பாங்க. அப்போ தரமான விதை எது அப்படிங்கிறத அங்க கூடியிருக்கிற மற்ற விவசாயிகளுக்கும் அந்த அனுபவசாலியான அந்த விவசாயி சொல்லி கொடுப்பாரு. அந்த முளைப்பாரி வைக்கிறதுனுடைய காரணம் என்ன, அதில் இருக்கக்கூடிய அந்த அறிவியல் என்ன, அதில் இருக்கக்கூடிய அந்த தொழில்நுட்பம் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுதான். முளைப்பாரி வைக்கிறதுனுடைய காரணம் ஒரு விதையினுடைய முளைப்பு திறன் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தமிழர்கள் பயன்படுத்திய ஒரு தொழில்நுட்பம். அந்த நல்ல விளைந்திருக்கிற அந்த முளைப்பாரி இருக்கு பாருங்க, அதுதான் அந்த ஆண்டு முழுக்க அந்த ஊரினுடைய குறியீடா இருக்கும். ஒவ்வொரு ஆண்டும் இதே மாதிரியான தரமான ஒரு முளைப்பாரியை நம்மளும் விதைக்கணும், நம்மளும் அந்த அப்படிப்பட்ட ஒரு முளைப்பாரியை அடுத்த ஆண்டாவது நம்ம எட்டணும் அப்படின்னு ஒவ்வொரு விவசாயியும் ஒவ்வொரு ஆண்டும் போட்டி போட்டு அந்த விதைகளை வந்து தயார் செய்வாங்க. அந்த விதைகளை உற்பத்தி செய்ய முயற்சி பண்ணுவாங்க. இப்படி ஒவ்வொரு ஆண்டுக்கு ஆண்டு தரமான விதைகள் தான் நம்ம கிட்ட உருவாகிக்கிட்டு இருந்தது இந்த முளைப்பாரி மூலமா. ஆக முளைப்பாரி வைப்பதன் மூலமாக தரமான விதைகளை, ஈரப்பதம் மிக்க விதைகளை, நல்ல வீ வீரியம் மிக்க விதைகளை வந்து நம்மளால கொண்டு வர முடிஞ்சது. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, முளைப்பாரி அப்படிங்கிற தொழில்நுட்பத்தின் மூலமாக தமிழன் விவசாயிகள் கொத்து கொத்தாக செத்து மடிவதை தடுத்தான். அந்த புலம்பல் இருக்காது. நல்ல தரமான விதைகளை வந்து நம்ம கொண்டு வரும்போது நல்ல விளைச்சல் வரும். அப்ப விவசாயி எப்படி புலம்புவான்? புலம்ப மாட்டான் இல்லையா? அவனுக்கும் நல்ல விளைச்சல் கிடைக்கும், நல்ல வருமானம் கிடைக்கும், நமக்கும் நல்ல ஆரோக்கியமான நவதானியங்கள் கிடைக்கும் இல்லையா? ஹைபிரிட் அப்படிங்கிற பெயர்ல மரபணு மாற்ற விதைகளை நம்ம கிட்ட யாரும் கொண்டு வந்து திணிக்க முடியாது. மானியம் கொடுக்கிறோம் அப்படிங்கிற பெயர்ல சொத்தை விதைகளை யாரும் நம்ம கிட்ட கொண்டு வந்து கொடுக்க முடியாது. முளைப்பாரி அப்படிங்கிற இந்த தொழில்நுட்பம் நமக்கு இத்தனை நன்மைகளை கொடுத்திருக்கிறது. பொதுவா எப்பவுமே நம்முடைய தலைமுறைகளுக்கு வந்து ஒரு பழக்கம் இருக்கு, நம்முடைய முன்னோர்களை குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்குலாம் வேற வேலையே கிடையாது, சடங்குங்கிற பேர்ல ஏதாவது ஒரு மூட பழக்கத்தை ஃபாலோ பண்ணுவாங்க, சம்பிரதாயங்கிற பேர்ல ஏதோ ஒரு மூட நம்பிக்கையை நம்ம கிட்ட கொண்டு வந்து திணிச்சு நம்மளையெல்லாம் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம எப்பவுமே புலம்புவோம். ஒண்ணு. ரெண்டாவது என்ன சொல்லுவோம் அப்படின்னா, நம்முடைய முன்னோர்கள் கிட்ட நிறைய அறிவியல் தொழில்நுட்பம் இருந்துச்சு, அந்த தொழில்நுட்பத்தை எல்லாம் ஏட்டில் எழுதி வைக்காம போயிட்டாங்க, அதனாலேயே நம்ம எல்லாத்தையும் இழந்துட்டோம், இவங்கெல்லாம் எழுதி வச்சிருந்தாங்க அப்படின்னு சொன்னா இன்னைக்கு நம்ம கிட்ட எவ்வளவு தொழில்நுட்பங்கள் நம்ம கிட்ட இருந்திருக்கும் தெரியுமா, தமிழர்களை உலகமே கொண்டாடும் தெரியுமா, இப்படியெல்லாம் வேற புலம்புவோம், குறை சொல்லுவோம் நம்முடைய முன்னோர்களை. இல்ல, அவங்க ஏட்டுல வேணா எழுதி வைக்காம இருந்திருக்கலாம், ஆனா இந்த சடங்குகள் இருக்கு பாருங்க, இந்த சடங்குகள் மூலமாக ஒவ்வொரு தொழில்நுட்பத்தையும் நம்ம கிட்ட கொடுத்துட்டு தான் போயிருக்காங்க. இந்த சடங்குகளை தேடி தேடி பாருங்க. இந்த சடங்குகளை நம்முடைய முன்னோர்கள் ஏன் செஞ்சாங்க அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. அதற்கு பின்னாடி மிகப்பெரிய தொழில்நுட்பம், மிகப்பெரிய அறிவியல் உண்மைகள், மிகப்பெரிய வானியல் உண்மைகள், மிகப்பெரிய ஆராய்ச்சியினுடைய முடிவுகள் ஒளிந்திருக்கும். நன்றி, வணக்கம்.